தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்க காரியங்கள் ஏதோ கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஹோல்டு பண்ணி திருப்பி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஹோல்டு பண்ணுறது ஒரு வெயிட்டிங் டைமும் நல்லதுக்கு தான் நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. உங்களோட பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் எங்கேயோ கம்மியாக இருக்க மாதிரி இருக்கே, என்னது கிளைண்ட்ஸ் கம்மியாக இருக்காங்களே, கஸ்டமர் வரலையே அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது இந்த வீக் எண்டில் அகெயின் வந்து சரியாக ஆகிடும். உங்களோட எனர்ஜி மாற்றங்கள் நல்லா இருக்கும். உங்களோட நீங்கள் வந்து குதிரையில் போகிற தெய்வங்கள்லாம் இருக்காங்கல்ல, காவல் தெய்வங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து வேண்டுதல் வழிபாடு, அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கேற்றிடுறது, சூடம் வச்சுட்டு வரதெல்லாம் உங்களோட நெகட்டிவ் எனர்ஜிஸ்லேருந்து உங்களை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். நிறைய தைரியத்தை வந்து இந்த கடவுள் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களோட குலதெய்வமே இந்த மாதிரி குதிரையில் போகிற சாமியாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை காவல் தெய்வமாக இருந்தால், ஊர்காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கடவுளை நீங்கள் வேண்டுங்க. உங்களுக்கு வந்து இன்னும் தைரியத்தையும் நல்ல ஒரு பாதுகாப்பையும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் தடங்கள் இல்லாமல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.